எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும். எண்ணும் எழுத்தும்.
பருவம் மூன்று, அறிவியல் பாடம், வகுப்பு ஐந்து, செயல்பாடு நான்கு, தேனீ வளர்ப்பு. தேனுக்காக தேனீகளை வளர்ப்பது தேனீ வளர்ப்பு எனப்படும். இது ஆங்கிலத்தில் ஏபிகல்ச்சர் என்று கூறுகிறோம். முற்காலத்தில் காட்டிலுள்ள தேன் கூட்டிலிருந்து தேன் எடுக்கப்பட்டது. தற்போது சில தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட மரப்பெட்டிகளில் தேனீக்கள் வளர்க்கப்பட்டு தேன் எடுக்கப்படுகிறது. ஒரு தேன்கூட்டில் ராணி தேனீ, ஆண் தேனீ மற்றும் வேலைக்கார தேனீ என மூன்று வகையான தேனீக்கள் காணப்படும். தேன்கூட்டில் ஒரே ஒரு ராணி தேனீ மட்டுமே காணப்படும். இது குழுவின் மிகப்பெரிய உறுப்பினர் ஆகும். தேனீக்களில் ராணி தேனீ மட்டுமே முட்டையிடக்கூடியது. இது ஒரு நாளைக்கு இரண்டாயிரம் முட்டைகள் வரை இடக்கூடியது. ஆண் தேனீக்கள் இவை ராணி தேனீயைக் காட்டிலும் சிறியதாகவும் வேலைக்கார தேனீயை விட பெரியதாகவும் இருக்கும். ஒரு தேன்கூட்டில் நூற்றுக்கணக்கான ஆண் தேனீக்கள் காணப்படும். இது தேன்கூட்டின் வெப்பநிலையை ஒழுங்குபடுத்துகிறது. வேலைக்கார தேனீ ஒரு கூட்டில் ஆயிரக்கணக்கான வேலைக்கார தேனீக்கள் காணப்படும். இவை உருவத்தில் மிகச் சிறியதாக காணப்படும். இவை எப்போதும் சுறுசுறுப்பாக வேலை பார்த்து கொண்டே இருக்கும். இவை தேன் சேமித்தல், கூட்டை சுத்தப்படுத்துதல், இளம் தேனீக்களை கவனித்துக் கொள்ளுதல், கூட்டை பாதுகாத்தல் மற்றும் கூட்டின் வெப்பநிலையை கட்டுப்படுத்துதல் என பல வேலைகளை செய்கின்றன. தேனீக்களிடமிருந்து கிடைக்கும் பொருள்கள். தேனீக்களிலிருந்து தேன் மற்றும் தேன் மெழுகு பெறப்படுகின்றது. தேன் ஒரு கிருமி நாசினியாகவும் இரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கவும் பயன்படுகிறது. இது இருமல், சளி, காய்ச்சல் தொல்லையிலிருந்து பாதுகாக்கிறது. செரிமானம் மற்றும் பசியை தூண்டுகிறது. நமது உடல் வளர்ச்சிக்கு தேவையான அமினோ அமிலங்களை தருகிறது. தேன் மெழுகு. தேன் கூட்டின் அறைகளை அமைப்பதற்காக வேலைக்கார தேனீக்களால் தேன் மெழுகு சுரக்கப்படுகிறது. தேன் மெழுகானது அழகு சாதன பொருட்கள், உயவுப் பொருள்கள் மற்றும் மெழுகுவர்த்தி தயாரிக்க பயன்படுகிறது. மேலும் மருத்துவத்துறையிலும் அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. நன்றி.